எந்த பேட்டியில் பார்த்தாலும் திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடித்து அதில் இருக்கும் அனைத்து சிறப்பம்சங்களையும் தான் பேசிட்டே இருப்பாரே தவிர அதை தாண்டி வேற எந்த டாபிக்லுமே போக மாட்டார். அவர் எதிர்ப்பது முக்கியமாக மதவாத கட்சிகள், மதவாத அரசியலை எதிர்ப்பார். திராவிடத்தில் இருக்கும் சிறப்பு தன்மையை தான் உணர்த்திக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்ப பார்க்கும்போது உண்மையா அவருக்கு என்ன தெரியுது, எங்கடா திராவிடம் இருக்குன்னு பார்த்தாரு, தாவேக்காலருக்கு வந்து சேர்ந்தாரு. திமுக எங்க திராவிட கொள்கை இருக்கு? அவங்களுக்கு இருக்கிற இப்போ ஒரே ஒரு கொள்கை பாஜக எதிர்ப்பு மட்டும்தான். அதை வச்சு தான் வாக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க, ஜெயிச்சிட்டு இருக்காங்க. நாஞ்சிலனா வாழ்க வளர்க வருக, முதல்ல தாவேக்காவில் வந்து இணைந்ததுக்கு வருக வருக என வரவேற்கிறோம் அண்ணனை. இதுக்கப்புறம் ஃபுல் ஃபயர் தாண்டி, யார் என்ன கேள்வி கேட்டாலும் எங்க அண்ணன் அடி லெஃப்ட்லேயே தட்டி தூக்க இருப்பாரு. திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக அப்படின்ற இரண்டு பிரதான கட்சிகளை மட்டுமே நம்பி ஒரு மிகப்பெரிய ஏளனத்துடன் ஒரு இருமாப்புடன் இருந்த இரு கட்சிகளுக்கு சவுக்கடி கொடுக்கும் விதமாக எங்களால் பயணிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் இது போன்ற தலைவர்களுக்கு தவெக தக்க உறுதுணையாக நிற்குதுன்றதை நம்ம இங்க பார்க்கலாம். செங்கோட்டையன் அண்ணா திமுக தான் இருந்தார். அப்போ எம்ஜிஆர் கட்சியை பிரிஞ்சு வெளில வர்றார். அப்போ அவர் திமுகவா அதிமுகவா அப்படின்ற போது எம்ஜிஆர் பக்கம் நிற்கிறார். அதே மாதிரி எம்ஜிஆர் ஜெயிக்கிறார். அதே மாதிரி ஜானகி அம்மாவா ஜெயலலிதா அம்மாவான்னு வரும்போது ஜெயலலிதா அம்மாவோட நிற்கிறார். ஜெயலலிதா ஜெயிக்கிறாங்க, ஜெயலலிதா அம்மா ஜெயிக்கிறாங்க. இப்போ இது வந்து எடப்பாடியா விஜய் அண்ணான்னு வரும்போது விஜய் அண்ணாவை எடுக்கிறார். அப்போ விஜய் அண்ணா ஜெயிக்க போறார், ஹேட்ரிக் அடிக்க போறார். அவரோட கணிப்பில் ஹேட்ரிக் அடிக்க போறாருன்றதை காட்டுது. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ். எடப்பாடி ஐயாவை விட சீனியரான ஒரு ஆள். அவர் பேசாத மேடை பேச்சுகள்ல, அதான் நம்மலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே மேடை ஏறி பேசின ஒரு மனிதர். அவர் விட்டாருன்னா 12 மணி நேரம் பேசுவார். 24 மணி நேரம் பேசக்கூடிய திறமை உள்ள, திராவிடத்தையும் திராவிட சித்தாந்தத்தையும் எடுத்து பேசக்கூடிய தமிழ் புலமை உள்ள, அறகுறையெல்லாம் மற்ற கட்சியில உட்காந்துக்கிட்டு என் சின்ன தலைவனுக்கு பிடிக்கும் நான் இப்படி பேசினான்னுட்டு பெண்கள் கூட கேட்க முடியாம, பெண்கள்ல சக ஆண்களே அந்த வார்த்தைகள் கேட்க முடியாத, மேடையில கேட்க முடியாத அளவுக்கு பேசுறாள். நேர்மையாக நாணயமாக, இன்னும் சொல்ல போச்சுன்னா கீழ்த்தரமான வார்த்தைகளை எதுவும் யூஸ் பண்ணாமல் மரியாதை நிமித்தமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு மனிதர் நாஞ்சில் சம்பத். அவரை பத்தி இந்த வரைக்கும் ஒரு தப்பான எந்த ஒரு இடத்துலயுமே இல்லை. இப்படி பேசின மனுஷனை அசாலத்துக்கு வெளில போட்டீங்க. இது வெறும் ஸ்டார்டிங் தான் பிரதர், இன்னும் இருக்குது. அதுக்குள்ளேயே அப்படின்னா எப்படி அதானே ஆரம்பிச்சிருக்குது. ஜஸ்ட் டீசர், இன்னும் மெயின் பிக்சர்லாம் வரப்போகுது பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு யார் யார் வராங்கன்னு.
அப்ப இன்னும் ஒரு 3 மாசம் எலெக்ஷனுக்கு நடுவுல பல மூத்த கைகள் வரப்போகுது.
அவ்வளோலாம் தேவையில்லை, பொங்கலுக்குள்ளேயே தெரிஞ்சிடும் எல்லாம்.
ஆ.
பாதி பேர் எப்படி ஓடி வராங்க தெரிச்சுக்கிட்டுன்னு.
ஜனநாயகனா?
படத்தை பத்தி பேசலாம், நான் அரசியல் பத்தி பேசினுக்கிறேன்.
ம்.
சினிமா இப்போ நம்ம அரசியலுக்காக என்ன கூப்பிட்டீங்களா, சினிமாவுக்கு கூப்பிட்டீங்களா?
இல்ல, ஜனவரிக்குள்ள தெரிஞ்சுன்னா ஜனவரி தானே ஜனநாயகன் ரிலீஸு.
அதை பத்தி எதுக்கு பேச்சு இப்போ?
Real நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு காமேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு புது வரவா நாஞ்சில் சம்பத் தாவேக்காவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இது வந்து பிரபல செய்தி சேனல்ல போட்ட அந்த புது வரவு அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் பிரபல செய்தி சேனல்ல வந்திருக்கு. நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய ஆதரவாளராக, ஆதரவு பேச்சாளராக இருந்தாலும் திராவிட சொற்பொழிவாளர் அப்படிங்கிறதான் அவர் மென்ஷன் பண்ணிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்படி இருந்தும் தாவேக்காவிற்கு விஜய் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா உண்டான பேச்சுக்கள்லாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தார். ஆனா சமீப நாட்களா அவருடைய கட்சி நிகழ்ச்சிகள்ல அவர் ஒதுக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவரே நம்மளுடைய நேர்காணல்ல நிறைய சொல்லியிருந்தார். தற்பொழுது நேரடியாவே தாவேக்காவில விஜய் அவர்களுடைய முன்னிலையில வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த எப்படி பாக்குறீங்க?
உண்மையான திராவிடம் இங்கே இருக்குது, அதனால திராவிடம் எங்கே உண்மையாக இருக்கோ அங்கே வந்து இணைஞ்சிருக்காருன்னு தான் பார்க்குறேன்.
கட்சி பேர்ல திராவிடம் இல்லையே, தமிழக வெற்றி கழகம் தானே இருக்கு.
இது எப்படி திராவிடம்னு பேரை வச்சுக்கிட்டா மட்டும் போதும், பேர் வச்சியே சோறு வச்சியான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். பேரை மட்டும் வச்சுக்கிட்டு கொள்கையில் இல்லை, இங்கே பேரில் இல்லைன்னாலும் கொள்கையில் இருக்கு அப்படி.
இங்க பேரே இல்ல.
அதி புத்திசாலிப்பா நீ, ஐயோ கை தட்டுறேன் கை தட்டுறேன், சூப்பர் சூப்பர் சூப்பர், வேற லெவலில் வேற லெவலில் அடிச்சுக்கிறீங்க.
நன்றி நன்றி.
இங்கே இருக்குது, அதனால வந்து அவர் இங்கே செய்கிற, அவர் வந்து ஒரு உண்மையான திராவிடன். அவர் எங்கேயுமே தன் திராவிட கொள்கையிலேருந்து பிசுற அளவு கூட அவர் வந்து விலக மாட்டார். நாஞ்சில் சம்பத்தன் நல்லா தெரியும், நல்லா நண்பர் அவர், நிறையா வாட்டி பேசியிருக்கேன். எங்கேயுமே அந்த நீ அவரோட எந்த பேட்டியில் பார்த்தாலும் திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடித்து அதில் இருக்கும் அனைத்து சிறப்பம்சங்களையும் தான் பேசிகிட்டே இருப்பாரே தவிர அதை தாண்டி வேறு எந்த டாபிக்குமே போக மாட்டார். அவர் எதிர்ப்பது முக்கியமாக மதவாத கட்சிகள், மதவாத அரசியலை எதிர்ப்பார். திராவிடத்தில் இருக்கும் சிறப்புத்தன்மையை தான் உணர்த்திக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்போ பார்க்கும்போது உண்மையாக அவருக்கு என்ன தெரியுது, எங்கடா திராவிடம் இருக்குன்னு பார்த்தாரு, தாவேக்காலருக்கு வந்து சேர்ந்தாரு. திமுகக்கு எங்க திராவிட கொள்கை இருக்கு? அவங்களுக்கு இருக்கிற இப்போ ஒரே ஒரு கொள்கை பாஜக எதிர்ப்பு மட்டும்தான். அதை வச்சு தான் வாக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க, ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அந்த 2026 அந்த சாயம் வெளுத்துரும், விரைவில் நடக்க போகுது. அது தவெக ஒரு முன்மாதிரியாக நிற்கும். ஸோ நாஞ்சிலனா வாழ்க வளர்க வருக, முதல்ல தாவேக்காவில் வந்து இணைந்ததுக்கு வருக வருக என்ன வரவேற்கிறோம் அண்ணனை. இதுக்கப்புறம் ஃபுல் ஃபயர் தாண்டி, யார் என்ன கேள்வி கேட்டாலும் எங்கள் அண்ணன் அடி லெஃப்ட்லேயே தட்டி தூக்குவா இருப்பார்.
இப்ப இவ்வளவு நாள் திராவிட சொற்பொழிவாளராக இருந்து தாவேக்காவிற்கு ஆதரவு பேச்சுக்கள் பேசுனதுனால தான் திமுகவினுடைய நிகழ்ச்சிகள்ல ஒதுக்கப்பட்டுட்டு இருந்தாரா?
அது அவரே சொல்லிட்டாரு பேட்டியில்.
அது ஒதுக்கப்பட்டாலும் இப்ப சமீபத்துல உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் மேடையிலலாம் அவரை பார்க்க முடிஞ்சது. அதை எப்படி எடுத்துக்கிறது?
எங்க
உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் மேடைகள்ல இப்ப சமீபத்துல
இல்லையே, அதெல்லாம் எதுவும் பெருசாக நான் பார்க்கலையே, நான் பார்த்த மாதிரி தெரியல.
ஆனா வந்திருந்தாரு.
அப்படியா? தெரியாது. அவர் நான் பார்த்தது கடைசியாக மல்லை சத்யா ஒன்று ஆரம்பிச்சிருந்தார் இல்லையா, ஒரு கட்சி TVK.
ஆமா, திராவிட வெற்றி கழகம்.
அதில் வந்து அவர் அட்டன் பண்ணார். பட் அதையும் சொல்லிட்டார் அவர், நான் கட்சியில் இணையில வாழ்த்து சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் இப்போ வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இணைஞ்சிட்டாரு தாவேக்கால அப்படின்னு அவர் சொல்லிட்டார். தமிழகம் ஃபுல்லாக என்னோட பரப்புரையை மேற்கொள்ளலாம்னு விஜய் நான் வந்து எனக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்துருக்காருன்றாரு. இதுதாங்க ஜனநாயகமான கட்சி. ஒரு ஜனநாயகனிடம் ஜனநாயகத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஒரு சர்வாதிகாரி கிட்ட வந்து நீங்கள் ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்ல வர.
இப்போ TVKவில் நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைஞ்சதுனால என்னென்ன விஷயங்கள்லாம் சேஞ்ச் ஓவர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம்?
ஒன்றும் விஷயம்லாம் சேஞ்ச் ஆகிற இன்னும் அந்த தான் சொல்லிட்டாரே, தமிழகம் ஃபுல்லாக விஜய் நான் வந்து பரப்புரை பண்ணலாம்னு சொல்லி எனக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாருன்னு.
இல்லை, அவர் ஒரு பேச்சாளர், அந்த பேச்சாளரை எப்படி பயன்படுத்த போறாங்கன்னு கேட்க வர்றேன்.
ஸோ இனி மாவட்ட தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் அங்கங்கே தெருமுனை கூட்டங்கள், இந்த விழாக்கள் எடுக்கிறாங்க அப்படின்ற போது அதாவது எடுத்துகிட்டே இருப்பாங்கல்ல, உனக்கு கண்டென்ட் போயிட்டே இருக்குல்ல. முக்கியமாக தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம், பொதுக்குழு கூட்டம், இந்த மாதிரி ஏதாவது போடும்போது, சாரி பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் இதை போடும்போது கண்டிப்பாக அவர் வந்து ஒரு சிறப்பு பேச்சாளராக அழைப்பார்கள். அவர் கண்டிப்பாக வந்து எல்லா மேடைகள்லையும் திராவிடத்தை தமிழக வெற்றி கழகம் எப்படி கொண்டாட போகிறது அப்படின்றதையும், என்ன மாதிரியான கொள்கை பரப்பாக ஆட்சி அமைக்கப் போகிறது, ஆட்சியில் செய்ய போகிறது என்பதை உணர்த்துவதாக இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, திராவிடத்தை இந்த மாதிரி எடுத்துட்டு போகுதுன்னா எப்படி, திராவிட முன்னேற்றத்தையா இல்லை அண்ணா திராவிட முன்னேற்றத்தையா?
திராவிட கொள்கை, திராவிடத்தையும் கிடையாது, திராவிட முன்னேற்ற அண்ணா திராவிட முன்னேற்றத்தையும் கிடையாது, திராவிட கொள்கையை அதை கொண்டு போயிட்டு மக்களிடம் இன்னும் சீரும் சிறப்புமாக தவெக மூலமாக நாஞ்சில் சம்பத் அண்ணன் வந்து சேர்ப்பாருன்னு நான் நம்புறேன்.
ம். ஓகே, இப்போ சமீப காலமா இந்த பெரிய பெரிய கட்சிகள்லேருந்து விலகி வர்றவங்களுக்கு ஒரு அரசியல் அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா TVK மாறிடுச்சோ அப்படிதான் தெரியுது.
அப்படியா? இங்கே அடைக்கலம்லாம் கொடுக்கல, ஆதரவு. ஆதரவுக்கு அடைக்கலத்துக்கு வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? இந்த ஆதரவு ஏன்னா உண்மையாக நேர்மையாக உழைப்பவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற உரிய மரியாதை கொடுக்கும் விதமாக, அங்கீகரிக்கப்படும் விதமாக விஜய் அண்ணா எடுக்கிறார். அதனால நான் சொன்ன ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டேன்?
அரசியல் அடைக்கலம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டீங்க? ஏன் நாஞ்சில் சம்பத் தவெக வந்தான்னு கேட்டீங்க. உண்மையான திராவிடம் இங்கே இருக்கு, அதனால அவர் வந்தாருன்னு நான் சொல்றேன். திராவிடம்னா என்ன? ஃபர்ஸ்ட் திராவிடம் என்பது சமூக நீதி, அதற்கு முக்கியம் திராவிடம்னா இன்க்ளூசிவ்னஸ், புரியுதுங்களா? மொழி வாரியாக பிரிக்கும்போது தெலுங்கு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்னு அந்தந்த மாநிலமும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் என்ன கொண்டு வராங்க அப்படின்னா திராவிடம்னு கொண்டு வராங்க. ஏன்னா இங்கே அனைத்து மொழி பேசும் மக்களும் இருப்பதனால் தெலுங்கர்கள், தமிழர்கள், கன்னடிக்காஸ், முக்கியமாக மலையாளிஸ் நிறையா, ஹிந்திக்காரங்க சவுகார்பேட் போனால் ஃபுல்லாக ஹிந்தி தான் ஓடும். ஸோ அத்தனை பேர் இருக்கனால இவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கும் விதமாக திராவிடம்னு கொண்டு வந்தது. ஸோ திராவிடம்னா இன்க்ளூசிவ்னஸ். அந்த இன்க்ளூசிவ்னஸ் எங்களிடம், அதாவது எங்களிடம் என்ன தாவேக்காவிடம் அந்த அடைக்கலம் இல்லை, ஆதரவு, ஒரு அரவணைப்பு உள்ள ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதனால தான் உண்மையான திராவிடம் தாவேக்கால இருக்கிறது. அதனால தான் அவர் வந்து சேர்றாரு.
இப்போ ஆதவர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்தாங்க. அவர் பேசின ஒரு கருத்து தலைமைக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தினால கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார். அதற்கப்புறம் இப்போ நாஞ்சில் சம்பத் அவர்கள் அவர் பேசின தாவேக்காவினுடைய ஆதரவு ரிலேட்டபிளான கருத்து திமுகவினுடைய தலைமைக்கு புரியல, பிடிக்கல, அதனால கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டார்னு அவரே சொல்லியிருக்காரு. செங்கோட்டையன் அவர்களும் அதான், தலைமையில ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டார். இப்போ வர்றவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் இணையறாங்க, தலைமையினுடன் ஒரு கிளாஷு, தாவேக்கால வந்து இணையறாங்க. அதனாலதான் அந்த அடைக்கலம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஆதரவு,
ஆதரவு கட்சி கொடுக்குது, இவங்க வந்து சேர்றதுனால அது அடைக்கலமா இருக்கு.
அதுதான் அரவணைப்பு. அடைக்கலம் என்பது வேற, ஆதரவு என்பது வேற, அரவணைப்பு என்பது வேற. சரியா? இப்போ இதுதான் the point. இங்க சூப்பரான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக அப்படின்ற இரண்டு பிரதான கட்சிகளை மட்டுமே நம்பி ஒரு மிகப்பெரிய ஏளனத்துடன் ஒரு இருமாப்புடன் இருந்த இரு கட்சிகளுக்கு சவுக்கடி கொடுக்கும் விதமாக எங்களால் பயணிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் இது போன்ற தலைவர்களுக்கு தவெக தக்க பதிலடி, தக்க உறுதுணையாக நிற்கிதுன்றதை நம்ம இங்கே பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு செங்கோட்டையன் மாதிரி ஒரு ஆள், அவரால் அதிமுக திமுக போய் சேர முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போது ஒன்று அடங்கி போகணும், இல்லை ஒதுங்கி போகணும். ஆனால் சரிசமமாக தன் கட்சிக்கு நிகராக சரிசமமாக இருக்கும் இன்னொரு கட்சியாக அவர் இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு வேலையில் இருக்கீங்க இந்த கம்பெனியில், இந்த கம்பெனி விட்டு ஒன்று உங்களுக்கு நிகரான சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு கம்பெனிக்கு போவீங்க, இல்லை அதோட பெரிய கம்பெனிக்கு போவீங்க. இந்த ரெண்டு தான். வேற ஏதாவது ஒரு கம்பெனிக்கு இதோட கீழ் சம்பளத்துக்கு வேற ஒரு சின்ன இதுக்கு போவீங்களா? போக மாட்டீங்க. அது போல தான். அப்போது செங்கோட்டையன் அண்ணனை பொறுத்த மட்டும் எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, அதிமுகவுக்கு நிகரான கட்சி தவெக, இல்லை அது கூட ஒரு படி மேலே கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற உணர்ந்ததுனால தான் திமுக தவெக வந்து சேர்றாரு. அதே நாஞ்சில் சம்பத் எடுத்துப்போம், சரியா? அவரும் என்ன பண்ணுறாரு, திமுகலேருந்து அவரை வந்து ஒதுக்குனதுக்கப்புறம் அவர் அதிமுக போயிருந்திருக்கலாம்ல, அதிமுக போகாமல் எதுக்கு வந்து தாவேக்காவுக்கு வர? ஏன்னா ஆல்ரெடி அவர் அதிமுகவில் இருந்தவர் வேற, விட்டுட்டு எதுக்கு தாவேக்காவுக்கு வரார் அப்படின்னா, இது போன்ற தலைவர்கள், அதாவது அரசியலில் பண்பட்டு உணர்ந்து பக்குவப்பட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற இந்த தலைவர்கள் எல்லோருக்கும் தவெக ஒரு பிரதான அசைக்க முடியாத தமிழகத்தின் வளர்ந்து கொண்டிருக்கிற சாதிக்கக்கூடிய கட்சின்னு புரியுது. அதனால வந்து சேர்றாங்க. இப்போ செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள் நான் திருப்பி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, செங்கோட்டையன் அண்ணா திமுகவில் தான் இருந்தார். அப்போது எம்ஜிஆர் கட்சியை பிரிஞ்சு வெளில வர்றார். அப்போ அவர் திமுகவா அதிமுகவா அப்படின்ற போது எம்ஜிஆர் பக்கம் நிற்கிறார். அதே மாதிரி எம்ஜிஆர் ஜெயிக்கிறார். அதே மாதிரி ஜானகி அம்மாவா ஜெயலலிதா அம்மாவான்னு வரும்போது ஜெயலலிதா அம்மாவோட நிற்கிறார். ஜெயலலிதா ஜெயிக்கிறாங்க, ஜெயலலிதா அம்மா ஜெயிக்கிறாங்க. இப்போ எடப்பாடியா இல்லை அப்படின்னா விஜயண்ணாவா அப்படின்னு வரும்.
எடப்பாடியா ஓபிஎஸ்ஆன்னு வந்துச்சு 2017ல.
சார் இப்போ பேசுகிறோம் சார், அந்த ரெண்டு முறை ஒரு டிசிஷன் எடுத்துட்டார் சார். இப்போ எடப்பாடியா இல்லைன்னா சரி உங்கள் கணக்கு ஒரு வச்சுங்க, எடப்பாடியா ஓபிஎஸ்ஆன்னு வந்துச்சு. அப்போ யார் பின்னாடி நின்னாரு? எடப்பாடி பின்னாடி நின்னாரு, ஜெயிக்கிறார் திருப்பி.
எடப்பாடி பெண்
இது மூணாவது. அது கூட உள்கட்சியில் நடக்குது, அதனால நான் கணக்கில் எடுக்கல. இப்போ முக்கியமாக கட்சியை விட்டு நான் பிரச்சனை போது சொல்கிறேன். அப்போ இப்போ இது வந்து எடப்பாடியா விஜயண்ணான்னு வரும்போது விஜயண்ணாவை எடுக்கிறார். அப்போ விஜயண்ணா ஜெயிக்க போகிறார், ஹேட்ரிக் அடிக்க போகிறார். அவரோட அவரோட கணிப்பில் ஹேட்ரிக் அடிக்க போறாருன்றதை காட்டுது. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ். எடப்பாடி ஐயாவை விட சீனியரான ஒரு ஆள். கிட்டத்தட்ட நம்மலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அரசியலில் வந்து எம்எல்ஏ ஆகி மாவட்ட செயலர் எம்எல்ஏ ஆன ஒரு ஆள், ஒரு மனிதர். கணிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அந்த கணிப்பு இருக்குல்ல, அதை அவர் வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காரு. இந்த முறையும் ப்ரூவ் பண்ணி ஜெயிப்பாருன்னு சொல்கிறோம். இது வெறும் ஸ்டார்டிங் தான் பிரதர், இன்னும் இருக்குது. அதுக்குள்ளேயே அப்படின்னா அப்படி இப்போ தானே ஆரம்பிச்சிருக்குது. ஜஸ்ட் டீசரு, இன்னும் மெயின் பிக்சர்லாம் வரப்போகுது பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு யார் யார் வராங்கன்ட்டு.
ஓகே. அப்போ இன்னும் ஒரு 3 மாதம் எலெக்ஷனுக்கு நடுவில் பல மூத்த கைகள் வரப்போகுது.
அவ்வளோலாம் தேவையில்லை, பொங்கலுக்குள்ளேயே தெரிஞ்சிடும் எல்லாம்.
ஆ,
பாதி பேர் எப்படி ஓடி வராங்க தெரிச்சுக்கிட்டுன்னு.
ஜனநாயகனா?
படத்தை பற்றி பேசலாம், நான் அரசியல் பற்றி பேசினுக்கிறேன்.
ம்.
சினிமா இப்போ நம்ம அரசியலுக்காக என்ன கூப்பிட்டீங்களா, சினிமாவுக்கு கூப்பிட்டீங்களா?
இல்லை, ஜனவரிக்குள்ளே தெரிஞ்சுன்னா ஜனவரி தானே ஜனநாயகன் ரிலீஸு.
அதை பற்றி எதுக்கு பேச்சு? இப்போ நம்ம அரசியல் தானே பேசினுக்கிறோம்.
Okay okay okay.
அரசியலாக கேளுங்க, அரசியலுக்கு பதில் சொல்கிறேன்.
ஆனால் நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் பல கட்சிகள் மாதிரி தான் இப்போ தவெகவுக்கு வந்திருக்காரு. செங்கோட்டையன் அவர்கள் ஒரே கட்சி உதாரணம் சொன்னீங்க, அதிமுக, அதற்கப்புறம் தற்பொழுது தவெக. இப்போ நாஞ்சில் சம்பத் அவர்கள் பல கட்சிகள் மாறி வந்திருக்கிறதுனால அந்த நம்பிக்கை எப்படி உங்களுக்கு வருது?
என்ன நம்பிக்கை?
அதாவது இந்த கட்சிக்கு உண்டான ஒரு விசுவாசத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கேட்குறேன்.
அவருக்கு நம்பிக்கை வந்ததுனால தாங்க கட்சிக்கு வராரு.
எந்த நம்பிக்கையில நீங்க, எந்த நம்பிக்கையில தவெக சேர்த்துக்குச்சு?
தாவேக்காக்கு அரைவனையும் அரவணைக்கும் கட்சி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அவங்களுக்கு ஏற்ற மரியாதையை கொடுக்குற கட்சி. நீங்கள் கொடுக்கல, நாங்கள் கொடுக்குறோம். அப்படி பார்க்குறத விட்டுவிட்டு எப்படி கொடுக்குறீன்னு எங்களை பிடிச்சி நோண்டுறீங்க. ஏன் கொடுக்கலன்னு அவனை கேளுங்க சார். இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி கொடுக்குறீங்க, உங்களுக்கு அவ்வளோ விசுவாசமாக வேலை செஞ்சுருக்கீங்க, உங்களை தூக்கி வெளில போட்டாங்க அப்படின்னா ஏன் சார் வெளில போட்டீங்கன்னு அப்படின்னு கம்பெனிக்காரனை கேட்காம புதுசாக ஒருத்தன் வேலையை கொடுத்தானா ஏன் அவனுக்கு வேலை கட்சிது, ஏன் வேலை கட்சிதுன்னு கேட்பீங்க. அந்த மாதிரி இருக்குது நீங்கள் கேட்குற கேள்வி. தூக்கி ஏன் போட்டாங்க அவனை போய் கேளுங்க. 50 வருஷம் நாய் மாதிரி உழைச்சிருக்கிறாரு, எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருந்திருக்காரு. அவர் என்ன கேட்டார்? பொட்டி கேட்டாரா, இல்லை ஏதாவது பங்கு கேட்டாரா? கட்சியை ஒழுங்கிணைக்கணும், வாங்க எல்லாரும் சேர்ந்து பயணிப்போன்னாரு. அதை ஏற்றுக்காம தூக்கி வெளில போட்டீங்க. நியாயமான விஷயமாக இருந்துச்சு, ஏன் அங்கே கஷ்டப்படுறீங்க, வாங்க எங்கள் கூட சேர்ந்து பயணிங்கன்றோம். நேர்மையாக இருக்கிற கட்சியில் வந்து பயணிக்கிறாரு. அதே தான் நாஞ்சில் சம்பத்துக்கும். அவர் பேசாத மேடை பேச்சுகளில், அதான் நம்மலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே மேடை ஏறி பேசின ஒரு மனிதர் அவர். அவர் விட்டாருன்னா 12 மணி நேரம் பேசுவார். 24 மணி நேரம் பேசக்கூடிய திறமை உள்ள, திராவிடத்தையும் திராவிட சித்தாந்தத்தையும் எடுத்து பேசக்கூடிய தமிழ் புலமை உள்ள, அறகுறையெல்லாம் மற்ற கட்சியில் உட்காந்துக்கிட்டு என் சின்ன தலைவனுக்கு பிடிக்கும் நான் இப்படி பேசினான்னுட்டு பெண்கள் கூட கேட்க முடியாமல், பெண்களில் சக ஆண்களே அந்த வார்த்தைகள் கேட்க முடியாத, மேடையில் கேட்க முடியாத அளவுக்கு பேசுகிறாள்ல. நேர்மையாக நாணயமாக தமிழ் வளமையுடன் அந்த அந்த புரிதலுடன், இன்னும் சொல்ல போச்சுன்னா கீழ்த்தரமான வார்த்தைகளை எதுவும் யூஸ் பண்ணாமல் மரியாதை நிமித்தமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு மனிதர் நாஞ்சில் சம்பத். அவரை பற்றி இந்த வரைக்கும் ஒரு தப்பான எந்த ஒரு இடத்துலையுமே இல்லை. அவர் பேசுறதை எல்லோருக்குமே பிடிக்கும், பிடிக்காதவங்களே கிடையாது. அனைத்து எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு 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 பேச்சாளர் அவர். அவர் பேசுகிறாரு, வாங்க வந்து பேசுங்கன்னு வாய்ப்பு கொடுக்குறோம். அப்படி பேசின மனுஷனை அசாலத்துக்கு வெளில போட்டீங்க. இது இப்போ புரியுதா மன்னராட்சின்னு ஏன் சொல்கிறோன்ட்டுன்னு? அந்த காலத்தில் மன்னராட்சி நீ எதுக்கு சொல்கிறேன்னா, மன்னரை எதிர்த்து பேசினா என்ன பண்ணுவார் மன்னர்? மந்திரிகளோ இல்லை அவையில் இருப்பவர்கள் வந்து மன்னர்களை எதிர்த்து பேசினா என்ன சொல்வார்?
தண்டனை அந்த மாதிரியான விஷயங்கள்.
என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்க? நாடு கடத்துவாங்க, தூக்கில் போடுவாங்க, சிறையில் போடுவாங்க, இல்லை நாக்கை வெட்டுவாங்க. அது அந்த அந்த மன்னரோட மைண்ட் செட்டை பொறுத்தும் அந்த பிரச்சனை, அதாவது அந்த எதிர்த்ததை வீரியத்தை பொறுத்து இருக்குது. இப்போ இவர் என்ன பண்ணிக்கிறாங்க, மாமன்னன் தூக்கி வெளியில் போட்டார்ல இவரை வெளியில், அதுக்காக சொல்ல வரேன். அப்போது இதுதான் மன்னராட்சி நாங்கள் சொல்கிறோம், புரியுதுங்களா?
இப்போ காங்கிரசினுடைய முக்கியமான ஒரு கை பிரவீன் சக்கரவர்த்திக்கும் விஜய் ஓகே, ராகுல் காந்தியினுடைய முக்கியமான ஒரு கை அப்படிங்கிற மாதிரியே வச்சுங்க.
காங்கிரஸ்க்கு கை தான் சின்னம் தெரியுமே, முக்கியமாக கை தான். அதான் கை தான், காங்கிரஸ்னாலே கை தானே.
சின்னம் கை, சின்னம் வந்து கை, இது ஒரு முக்கியமான ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு கை. விஜய் அவர்களுடைய பட்டினப்பாக்கம் வீட்டில் வந்து ஒரு மீட்டிங் போயிருக்கதா கேள்விப்பட்டோம். பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் என்ன எடுத்துக்கிறது, எப்படி எடுத்துக்கிறது, எப்படி எடுத்துக்கணுங்கிறத நீங்க தான் சொல்லணும்.
என்ன எடுத்துக்கணும்? இவ்வளோ நேரம் அதுதானையா சொன்னேன், திருப்பி பரோட்டா கதை மாதிரி முதலேருந்தே ஆரம்பிக்கிறியா?
காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில தற்பொழுது காங்கிரஸ் இருக்காங்க. பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பேசுறாங்க.
அதை தான் சொல்ல வரேன்ல. இன்று இரண்டு கட்சிகள் மட்டுமே எதிர்பார்த்து கொண்டிருந்த இடத்தில் மூன்றாவதாக சமமாக ஒரு கட்சி வந்து உட்கார்ந்து இருக்கிறது இதை காட்டுது. புரியுதா? இது ஒன்று இங்கே இல்லை அங்கே. இப்போ காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸால் வந்து அதிமுகவோட போக முடியுமா? ஏன்னா பாஜக உள்ள இருக்கு, கரெக்டா? ஸோ கம்யூனிஸ்டால பாஜக அதிமுகவோட போக முடியுமா? ஏன்னா அங்கே காங்கிரஸ் இருக்கு. சரி, அதே மாதிரி விசிக்கு அங்கே பாஜக இருக்கு கம்யூனிஸ்டுக்கு. அதே மாதிரி விசிகாவால் போக முடியுமா? ஏன்னா பாஜக இருக்கு. அப்போது தனக்கு பிடிக்கலனாலும் வேற வழி இல்லாமல் தன் கொள்கையை காப்பாற்றிக் கொள்ள, தன்னோட நிலைப்பாட்டிலிருந்து மாறாமல் இருப்பதற்காக ஏனோ தானோன்னு தர்ம சங்கடமான தலையெழுத்தே, மறுபடியும் என்ன சொல்றேன், தலையெழுத்தே அப்படின்னு இருக்கிற கூட்டணி கட்சிகள் இப்போ அவர்களுக்கு தேவைப்படும் விதத்தில் தங்களோட சுயமரியாதை, தங்களோட கொள்கை, தங்களோட நிலைப்பாட்டில் மாறாமலும் அதே சமயத்தில் ஒரு மரியாதை நிமித்தமாக என்னன்னா அவர்கள் எதிர்பார்க்கும், எல்லா கட்சிக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, ஒரு வளர்ச்சிக்கான அந்த வளர்ச்சி இங்க இருக்கு, அதுவும் சரிசமமாக இருக்கக்கூடிய கட்சியில் கிடைக்குது. திமுகக்கு சரிசமம் அதிமுக இருந்ததா, திமுகக்கு வந்து சரிசமமா இருக்குது அதிமுக தான்றதை போய் இன்று தவெக இருப்பதை உணரக்கூடிய காலம் வந்துவிட்டது. அதனால இப்போ மற்ற கட்சிகள்லாம் படையெடுத்து வராங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ அதில் காங்கிரஸ் நேத்தி வரை நாங்கள் அனைவரும் இன்டாக்டாக இருக்கோம், எங்கள் கூட்டணியில் எதுவுமே இல்லை, நாங்கள் அப்படி நங்கூரம் போல் ஓட்டிகிட்டு இருக்கோம்னாங்க. இன்றைக்கி எதுக்கு போய் பார்க்குறீங்க? அப்போ என்ன காட்டுது இதுலேருந்து? அதெல்லாம் தாண்டி கேசி வேணுகோபால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேசி வேணுகோபால் தெளிவாக பேசுகிறாருல, சொல்கிறாருல. அப்போ கொஞ்சம் சில நாள் முன்னாடி அவர் தான் வந்து அகில இந்திய பொதுச் செயலாளர், மாநில கூட அகில இந்திய பொதுச் செயலாளர். அவர் சொல்லும்போது சொல்கிறார், we can consider Vijay alliance also, because it is not only help Tamil Nadu, it will help for Kerala elections ஆல்சோன்னு சொல்கிறார். அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது எதிர்காலம் விஜய் அண்ணா என்பதை உணர்ந்து, வெறும் இதுக்கு மட்டும் இல்லை, 29 MP election is also very important. அதை உணர்ந்து கட்சிகள் தவெகவை நோக்கி, பனையூரை நோக்கி படையெடுக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். கேப்ஷன் கட்சிதா, பனையூரை நோக்கி படையெடுக்கும் கட்சி.
ம்.
பா பா பா
ஓகே. பாபாவா?
பா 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 நான் பாபா சொல்ல.
சரி. இது வேற ஏதாவது மீம் கண்டென்ட் ஆயிர போகுது. Okay, okay. பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி brother.
Thank you bro.